எல்லாம் பாதுகாத்திருக்கிறான். உமர் ரலியல்லாஹு யாரு? அவரை விட ஒரு குடிகாரன் இருக்கணுமா? உமர் ரலியல்லாஹு ஒரு கொடுங்கோலர் இருக்கணுமா? அல்லாஹ்வுடைய தூதர் கொல்வதற்கு தானே வந்தார் அவரு. கொல்ல வந்தவர் தானே அந்த காலத்து ராமகோபாலன் அவர் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து ராமகோபாலன் அத்வானி யாரு? உமர் தான் அப்படி இருந்தாரு. வந்துட்டாரா இல்லையா? யாரா கேட்டாங்களா? என்ன நீ நேத்து யாருன்னு தெரியாதுன்னு கேட்டாங்களா? அப்ப ஹக்கை சொல்வதற்கு வந்து உங்களுடைய கடந்த கால அந்த மாதிரி ரிமார்க்குகள் இருக்கும். ஒருத்தரும் ரிமார்க் தப்பிக்க முடியாது. யாரா இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிருப்போம், அதையெல்லாம் வைத்துக் கொண்டு எப்படி தயங்கி பின்வாங்கினீங்க? அது சைத்தானுடைய ஊசலாட்டம். அப்படித்தானே செஞ்சேன், என் இறைவன் மன்னிக்கிறவன், நான் செஞ்சேன், என்னுடைய பாவத்தை விட அல்லாஹ்வுடைய ரஹமத்து பெருசு, அல்லாஹ்வுடைய கருணை பெருசு, அல்லாஹ்வுடைய மன்னிக்கிற குணம் பெருசு. அந்த அந்த மன்னிக்கிற குணத்தை வைத்து அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவான். சஹாபாக்கள் என்னை போல் இருந்தவர்கள் தான், நபிமார்களுடைய உம்மத்துக்கள் எல்லாம் என்னை போல் இருந்தவர்கள் தான் சொல்லி ஓப்பனாக யார் டிக்ளேர் பண்ணுகிறார்களோ அவர்கள் தான் இதுல உறுதியா நிற்கும். இந்த மாதிரி கேள்விகளை நீங்க சந்திப்பீங்க. பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய நேரத்தில் நபிமார்கள் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லும் பொழுது இப்படி எல்லாம் உங்களை போட்டு இடக்கு முடக்க கேட்டுதான் அழிக்க பார்ப்பார்கள். அதே மாதிரி என்ன செய்வாங்க தெரியுமா? சத்தியத்தை சொல்லும் போது அடுத்து நம்மளை கொண்டு போடுற என்ன தெரியுமா? நாம சிறுபான்மை, நம்ம கம்மியா இருக்கிறோம், நமக்குள்ள ஒத்துமையா இருக்கணும், ஒத்துமை தான் நமக்கு இப்போதைக்கு முக்கியம். எது முக்கியம் இல்ல, கொள்கையெல்லாம் முக்கியம் இல்லையா, நமக்குள்ள ஒத்துமையா இருக்கணும். இல்லாட்டி என்ன பண்ணிடுவான்? அழிச்சிட்டு போயிருவான். சரி ஒத்துமையா இருப்போம், அதுக்கு என்ன செய்யணும்? இந்த அதெல்லாம் சொல்றதை விட்டுருங்க. ஒத்துமையா இருக்கணுமா? எதை விட்டுறணுமா? லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறத விட்டுருங்க, Hadhees ஐ விட்டுருங்க, Quran ஐ விட்டுருங்க, இந்த பிரச்சாரத்தை விட்டுருங்க, அது கூடாது இது கூடாதுன்னு சொல்றீங்களே அதை விட்டு போடுங்க, எல்லாத்தையும் விட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒற்றுமைக்கு பேரம் பேசுவா. நம்ம ஒத்துமையா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? நாம எல்லாத்தையும் விட்டுருவோம். இதுக்கு மார்க்கத்துல இடம் இருக்கா? எதை விடலாம்? உன் வீட்டு சொத்தா இருந்தா விட்டு கொடுத்துருப்போம். ஒத்துமைக்காக என்ன பண்ணலாம்? இது என் சொத்து, இது கொடுத்தா ஒத்துமை வரும் இருக்கு, சரி வச்சுக்கிறேன்ப்பா, ஒத்துமையா இருப்போம், அது ஓகே, அதை விட்டு கொடுக்கலாம். மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் யாரு? நீ எப்படி அதை விட்டு கொடுப்ப? மார்க்கம் யாருக்கு சொந்தம்? அலா லில்லாஹி தீனில் ஹாலிஸ், ஹாலிஸான தூய்மையான இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. நம்ம ஏற்றுக்கிற இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இந்த மார்க்கத்தை போய் விட்டு கொடுக்க நமக்கு அதிகாரம் கிடையாது, நம்ம விட்டே கொடுக்க முடியாது. இதை கொடுத்தா தான் ஒத்துமை வரும்டா கூட அந்த ஒத்துமை வேண்டியதில்லை. அப்படி நிக்கிறவன் தான் முஸ்லீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத முதல்ல போட்டது என்னன்னு கேட்டா ஒற்றுமையை தான் உடைச்சாங்க. எல்லாம் ஒத்துமையை தான் தண்ணி அடிச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மக்களை சந்தித்தார்களோ அவங்க என்ன பண்ணாங்க? ஒத்துமையா அநியாயம் பண்ணாங்க, ஒத்துமையா விசாரம் பண்ணாங்க, ஒத்துமையா கொள்ளை கொள்ளையடிச்சாங்க, ஒத்துமையா கொலை பண்ணிட்டு இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? போட்டு அடிக்கிறாங்க.
பெரிய அப்பாவுக்கு சின்ன அப்பாவுக்கு சண்டை, அண்ணனுக்கு தம்பிக்கு சண்டை, பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கு சண்டை, பாப்பாவுக்கு மோனுக்கு சண்டை நடந்தா இல்லையா? பெரிய பாப்பா எதிர்க்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை போட்டு உடைச்ச உடனே என்ன ஆகுது? அப்படியே துண்டு துண்டா சிதறது. உறவு இல்ல, சொந்தம் இல்ல, பந்தம் இல்ல, எல்லாத்தையும் பிரிச்சு எடுக்கப்படுது. தனியா கொள்கை வந்து நிக்கிறது. இப்படித்தான் எல்லா நபிமார்கள் காலத்தில் நடந்திருக்கு. ஒற்றுமைக்காக வேண்டி சொந்தம் வேணுமா, வாப்பா வேணுமா, உம்மா வேணுமா அவங்க நடந்ததே இல்லை. இப்ராஹிம் நபி ஒரு முன்னு முன்னுதாரணமா அல்லாஹ் ஆக்கி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அல்லாஹ் என்ன கட்டளையிடுறான்னு கேட்டா, இத்தபே மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, முகமதே இப்ராஹிம் மார்க்கத்தை தான் நீ பின்பற்றணும்ங்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி எவ்வளவு இடத்துல அல்லாஹ் வச்சிருக்கான்னு பாத்துக்கங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான், நீ எதை பின்பற்றணும்? இப்ராஹிமுடைய வழியை தான் நீ பின்பற்றணும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப அந்த இப்ராஹிம் நபியுடைய வழி என்ன தெரியுமா? அவங்க மக்கள் எல்லாம் கூட்டி என்ன சொன்னாங்க தெரியுமா? தெளிவா அடிச்சாங்க, இன்னா புராஉ மின்கும், நாங்கள் உங்களை விட்டு விலகியவர்கள் தான், உங்களுக்கு நமக்கு மத்தியில ஒட்டுமில்லை உறவும் கிடையாது. யார் டிக்ளேர் பண்றா? இப்ராஹிம் நபி டிக்ளேர் பண்றாங்களா? அந்த வாசகத்தை சொல்லிவிட்டு, இந்த விஷயத்தில் மூமினான உங்களுக்கு இப்ராஹிம் இடத்திலே பாடம் இருக்கிறது. இப்ராஹிம் சொன்னாரே, அது பதா பைனனா பைனக்குமுல் பக்லா, உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே பகைமை ஏற்பட்டு விட்டது, நீங்க வேற நாங்க வேறதான் என்று இப்ராஹிம் நபி டிக்ளேர் பண்ணார் பாருங்க. அதுல உங்களுக்கு பாடம் இருக்கிறது, உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனாலதான் அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் பெத்த தந்தையை எதிர்த்து களத்தில் நிற்கிறாங்க, தகப்பனாரை எதிர்த்து நிற்கிறார்கள். தகப்பனுக்கு பாவ மன்னிப்பு தேடிவிட்டு கூட அல்லாஹ்விடத்தில் அதுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தராங்க. அல்லாஹ் தெரியாம செஞ்சு விட்டேன், உன்னுடைய எதிரின்னு தெரியாமல் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அதுல விலகிக் கொள்கிறார்கள். அப்ப இப்ராஹிம் நபி அவர்களுடைய அந்த உம்மத்துக்கு அந்த வரலாற்றில் நமக்கு பாடம் இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். பாத்திலானவர்களோடு நமக்கு உறவு கிடையாது, பாத்திலானவர்களோடு காம்ப்ரமைஸ் கிடையாது. என்ன ஒற்றுமை? நான் என் கொள்கையில தான் இருப்பேன், நான் இல்லைன்னு தான் சொல்வேன், இருக்கிறத இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைங்கிறத இல்லைன்னு சொல்லுவேன். அதை சொல்வதை ஏற்றுக்கொண்டு வருவதா இருந்தா ஒத்துமையா இருப்போம். எப்படி ஒத்துமை இருக்கலாம்? நாங்க பிரச்சாரம் பண்ண கூடாதுன்னு ஒத்துமைக்கு வந்தீங்கன்னு சொன்னா அந்த ஒற்றுமை எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் சீர்திருத்தம் பண்ணுவோம், வரதட்சணை வாங்கினால் வாங்காதன்னு சட்டையை பிடிச்சி இழுப்போம், அதனை சகித்துக் கொண்டு வர்ற அந்த வா. நாங்க சொல்ற சத்தியம், நீ இருக்கிற அசத்தியம். நீ வரதட்சணை வாங்க கூடாதுன்னு என்னை சொன்னீங்கன்னா நான் உன்னோட சேர மாட்டேன், போ, சேர வேண்டாம். வட்டி வாங்கினா வட்டி வாங்கான்னு சொல்லுவேன். ஒற்றுமைன்னு காரணம் காட்டிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? நீங்க வந்து ஒற்றுமையை குலைச்சிடாதீங்க, நான் வட்டி வாங்கினா நான் பாட்டு வாங்கிட்டு போறேன், நீங்க அதை வந்து சொல்லி நமக்குள்ள சண்டையை உண்டாக்குறீங்க. டேய், வட்டி வாங்க கூடாது நான் சொல்லுவேன், இதுக்கு தடையா இல்லைன்னா வா, இல்லைன்னா போய்கிட்டே இரு, நான் சொல்லத்தான் செய்வேன். உன்ட்ட நேர சொல்றது மறுதினா மேடை போட்டுன்னு சொல்லுவேன். இப்படியான ஒரு சித்தாந்தத்தில் நீங்க இருக்கணுமே தவிர அட்ஜஸ்ட் பண்றேங்கிற பேர்ல, ஒற்றுமைங்கிற பேர்ல மார்க்கத்தை விட்டு கொடுத்துடவே கூடாது. மார்க்கம் வந்து எல்லாத்தையும் விட பெருசு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன செய்வார்கள் என்று கேட்டா, நம்முடைய பிரச்சாரத்தை முழுக்குவதற்காக எடுத்து வைக்கிற வாதம், மார்க்கத்துல சில விஷயங்கள் பெரிய விஷயங்கள் இருக்கிறது, சிலது சின்ன விஷயங்கள் இருக்கிறது, சிலது கட்டாய கடமை இருக்கிறது, சில சுன்னத்துகள் இருக்கின்றன, சிலது விரும்பத்தக்க காரியங்கள் இருக்கின்றன, சில அனுமதிக்கப்பட்ட, இப்படி பல தரங்கள் இருக்கா இல்லையா? கடமையான தொழுகையும் சுன்னத்தான தொழுகையும் சமமாகாது, ஃபர்லான தொழுகையும் நஃபிலான தொழுகையும் ஒரு காலம் சமமாகாது. அதே மாதிரியா இருக்கிற நேரத்தில் என்ன செய்வாங்க தெரியுமா? நீங்க சின்ன சின்னதெல்லாம் எடுத்துக்கொண்டு பெருசாக்குறீங்க, ஒற்றுமை ரொம்ப முக்கியமான மேட்ரு, பெரிய விஷயங்களை விட்டுப்புட்டு நீங்க சின்ன விஷயத்தை சொல்றீங்க. என்ன சின்ன விஷயம்? இந்த நெஞ்சில கை கட்டுற சின்ன விஷயமா? தொழுவும் போது நெஞ்சில கை கட்டுற சின்ன விஷயம், விரல ஆட்டுற சின்ன விஷயம், கத்தம் பாத்தியா சின்ன விஷயம். இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்காக வேண்டி போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சமுதாயத்தை துண்டாக்கணுமா? அதனால சின்ன விஷயத்தை விட்டுருங்க, பெரிய விஷயங்களை மட்டும் புடிச்சுக்கிறங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறங்க, இந்த சின்ன விஷயம் பெரிய விஷயம் பேசுறாங்களே, இது மாதிரி ஒரு மோசடியான ஒரு வாதம், அறியாமையான வாதம், மூலத்தனம் நிறைந்த வாதம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டா நீங்க உலக வாழ்க்கை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஒரு நாட்டினுடைய சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, சின்னதையும் தான் ஃபாலோ பண்ணணும், பெரியதையும் தான் ஃபாலோ பண்ணணும். நீங்களும் அப்படித்தான் கடைப்பிடிப்பீங்க, நானும் அப்படித்தான் கடைப்பிடிப்பேன். நீங்க சாப்பாட்டுல உட்காருறீங்க, விளங்குதா? பெரிய விஷயங்களா கொஞ்சம் இருக்கிறது, கொஞ்சம் சின்னதாகவும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் ஊறுகாயும் இருக்கும். பெரிய விஷயம்னா சோறு பெருசு, கறி சின்னது, கூட்டு சின்னது, ரசம் சின்னது. நம்ம என்ன செய்வோம்? நாங்க பெருசா எடுத்துக்கிறோம், வெறுஞ்சோறையை திம்போம், பெருசையும் திம்போம், கொஞ்சம் கறியையும் திம்போம், கொஞ்சம் கூட்டையும் திம்போம், கொஞ்சம் அதை விட சின்னதா ஒரு ஊறுகாயத்தை நக்கிக்கிறோம் செய்வோம். அப்ப ஒரு மனிதன் என்ன செய்யறான்னு கேட்டா பெருசு சின்னதுன்னு என்னன்னு எல்லாத்தையும் செய்யறதுதான் லாஜிக். உங்க வாழ்க்கையில அப்படிதான். தீனுக்கு மட்டும் என்ன வேற வைக்கிறீங்க? துன்யாவுல அப்படி நடந்து காட்டுங்க முதல்ல. நாங்க பெருசு மட்டும் தான் செய்வோம். ஒரு வியாபாரியா இருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு நான் வா, ஐம்பது ரூபாய் சம்பளம் தரமாட்டேன் போ. இவன் வாழ்க்கையில் முன்னேறுவானா? ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, அவன் என்ன கேட்கறான்? ஆயிரம் ரூபாய்க்கு அரிசி தாங்க. ஆ அப்படி வா, ஐம்பது ரூபாய்க்கு அரிசி போடா, சின்ன விஷயம் சொல்லுவீங்களா? குண்டூசி நீங்க விற்கணும், கடுகு விற்கணும், பெரிய விஷயத்தையும் விற்கணும். அப்பதான் நீங்க அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கிறீங்க. ஒரு வியாபாரியா இருக்கிறவன் பெருசையும் செய்யறான், சின்னதையும் செய்யறான். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு கண்ணாடி முன்னாடி நிக்கிறீங்க, பெரிய விஷயம் என்ன? சட்டையை போடுறது பெரிய விஷயம், நிர்வாணமா வெளியே போக முடியாது. அதுக்கு மேல சின்ன விஷயம் என்ன? பட்டன் ஒழுங்கா போட்டிருக்கா, என்ன வடிக்குதா, போடுறது இதெல்லாம் சின்ன விஷயம் தானே. அப்படி சும்மா போக வேண்டியது. அப்படியே என்ன வச்சிருக்கிறோமா? ஆடையை போடுறது பெரிய விஷயம். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று என்ன பண்றீங்க? பெருசு மட்டும் செஞ்சுட்டு வெளியே வந்து என்ன செய்யறது இல்ல, தலையை பரட்டாயிட்டு வருவீங்களா? அது சின்ன விஷயம் தான். சின்னதையும் நல்லா ஆக்கிக்கிறோமே, பவுல் என்ன வடியுது, சின்ன விஷயம் தான், அது அதுவும் நல்லா இருக்கட்டுமே நினைக்கிறோமா இல்லையா? ஒரு முடிவு நீட்டிக்கிட்டு இருக்குது, அது கொஞ்சம் வெட்டிக்கிறோமே, சின்ன விஷயம் தான், செய்யறோமா இல்லையா? பட்டன் மேல இங்கே மாட்டி மாட்டி இருக்குது, சரி பண்ணிக்கிறோம், அது சின்ன விஷயம் தான், செய்யறோமா இல்லையா? ஒரே ஒரு பட்டன் கட்டா இருக்குது, இது அசிங்கமா இருக்க, உடனே கழட்டி மேல தச்சு மாட்டிட்டு போறோமா இல்லையா? இது சின்ன விஷயம் தான். அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன செய்யறோம்? எந்த ஒரு மேட்டரை எடுத்துக்கொண்டாலும் பெருசையும் செய்யறோம், சின்னதையும் செய்யறோம். பெருசு சின்னது எல்லாம் சேர்ந்தா தான் அது அழகு. ஒரு வீடு கட்டுறோம், பெரிய விஷயம் என்ன? அஸ்திவாரம் போட்டு சவத்தை எழுப்பி மேல கூரை போட்டா பெரிய விஷயம். அதோட நிப்பாட்டிக்கிறோமா?
பெயிண்ட் அடிக்கிறோம், லைட் போடுறோம், அங்க ஒரு வாட்சி கடிகாரத்தை மாட்டுறோம், இல்ல சின்ன சின்ன விஷயங்கள். இதுல செத்து போயிருவீங்களா? இதுல வெயில் அடிக்குமா? இதெல்லாம் இல்லாட்டி மழை கொட்டுமா? வீடு கட்டுறது எதுக்கு? வெயில இருந்து மழையில இருந்து பாதுகாக்கிறதுக்கு, பிறருடைய கண்கள்ல இருந்து மறைத்துக் கொள்வதற்கு தானே வீடு. அது ஆட்சின்னு விடுவீங்களா? நீங்க சொர சொரன்னு வீட்டை போட்டிருப்பீங்களா? கட்டி முடிச்சு விட்டு தொட்டா அப்படி வலுவலுன்னு போகணும் கை, அப்படி பண்றீங்களா இல்லையா? பாக்குறதுக்கு பல பலன்னு இருக்கணும் இந்த கலரு, பாக்குறீங்களா இல்லையா? அப்ப என்ன சின்ன விஷயம் இது ஒரு வாதமா? உலக ஒரு நாட்டுல இருக்குது சட்டம் இருக்குது. என்ன சட்டம்? இன்ன குற்றத்துக்கு தூக்கு தண்டனை. நாங்க அதை மட்டும் தப்பிச்சுக்கிருவோம். இருநூறு ரூபாய் ஃபைன் போடுவோம் பார்க்கிங்ல, நாங்க கொடுத்துட்டு இருப்போம். அப்படி இருப்போமா நம்ம? இருநூறு ரூபாய் பார்க்கிங்ல ஃபைன் போடுவாண்டா ரெண்டு ரூபாய்க்கு டோக்கன் எடுக்கிறீல்ல, சின்ன விஷயம் தானே அது. அப்ப தூக்கு தண்டனையில இருந்து தப்பிக்கிற காரியத்தையும் செய்யணும், இருநூறு ரூபாய் ஃபைன் போடுறதுல இருந்து தப்பிக்கணும். அதனால நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு இது ஒரு இது ஒரு வாதமா? அட அல்லாஹ்வுடைய ரசூல் சின்னதை சொன்னாங்களா சொன்னாங்களா சொல்றோமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா?